Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு <clears throat> மௌனம் இல்லை என்றால் அமர்ந்திரு. சங்கீதம் 46ஆவது சங்கீதம் 10ஆம் வசனம் சொல்கிறது, அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள். மனுஷன் நம்ம இந்த அமர்ந்திருக்கிறது, சைலண்டா இருக்கிறது வேலைக்கே ஆகாது. அப்படி நம்ம பதட்டமானால் இந்த ஸ்டில் அமைதி, சாந்தம், பொறுமையா இருன்னு அர்த்தம். அமர்ந்திருந்தா நீ பொறுமையா இரு, அமைதியா இரு, சந்தடி பண்ணாத, லபா லபான்னு கத்துவோம். ஒரு கஷ்டம், ஒரு கண்ணீர், ஒரு நெருக்கடினா கத்த ஆரம்பிப்போம். மார்க் 4ஆம் அதிகாரத்தில் சீஷர்கள்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க, ஐயோ நாங்க மடிந்து போகிறோம், எங்களை காப்பாற்றும். இதைதான் இறைவனை நம்புகிற மக்களாகிய நம்மை பார்த்து அமர்ந்திருந்து நானே தேவன் இருக்கிற ஸ்டில் குவைட்டர், அமைதியாரு, நான் உனக்காக தேவன் என்பதை நிரூபிப்பேன் அப்படின்றார். ஆனா இந்த சங்கீதத்தை நீங்க படிக்கும்போது சங்கீதக்காரத்த அனுபவத்தை சொல்கிறார். ஆமென். சங்கீதம் 39:2 சொல்றார், நான் மௌனமாகி ஊமையை போல் இருந்தேன், ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது. சரி, நம்ம பொறுமையா இருப்போம், அமைதியா இருப்போம். நான் ஊமையை போல் இருந்தேன், ஆனாலும் என் துக்கம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. தேவ மக்களே, இன்னைக்கு அநேக விஷயங்கள் நம்ம அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும் நினைக்கிறோம், ஆனாலும் முடியாது. சீஷர்களால முடியல. இயேசு அந்த படகுல இருந்த போதில் கூட அமர்ந்திருங்கள், நானே தேவன் அறிவேன் என்ற சத்தியங்கள் நமக்கு தெரிந்தாலும் நம்முடைய நெருக்கடியும் பாடுகளும் நம்மை அவசரகதியாய் அவசரப்படக்கூடியவர்களாய் மாறுகிறது. இஸ்ரவேல் மக்களை எகிப்தில் துரத்தி கொண்டு வருகிற போது அவர்கள் சந்தடி பண்ணி ஐயோ மடிந்து போகிறேன் கத்த போது நீங்கள் சும்மா இருங்கள் என்னார். சும்மா இருங்கன்னா அலப்பறை பண்ணாத, கத்தாத, சந்தடி பண்ணாத, நான் தேவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்கிறேன் சொன்னார். நம் அநேகர் வாழ்விலே நம்முடைய தேவைகள் நிமித்தம், வியாதி நிமித்தம், சத்துருக்கள் நிமித்தம், நமக்கு வருகிற நன்மை தடைபடுகிற நிமித்தம் நாம் புலம்புகிறவரும் ஆமென் முறுமுறுக்கிறவர்களுமாய் மாறி போகிறோம். தேவ மக்களே, நம்ம தேவனை நோக்கி பைபிள் சொல்லுது, சங்கீதம் 62ல தேவன் நோக்கி அமர்ந்திரு, நான் மௌனமாய் காத்திருந்தேன். நம் தேவன் நோக்கி அமர்ந்து மௌனமா காத்திருந்தாலும் நம்முடைய துக்கம் அது அதிகரித்து கொண்டேதான் இருக்கும். என்ன பண்ணணும்? நீங்க ஏசாயா 30:15 படிக்கும்போது மனம் திரும்பி, இப்படி வார்த்தை, மனம் திரும்பி, நம்முடைய வாழ்க்கையில மனம் திரும்பினா டுவர்ட்ஸ் டு காட், நம்ம தேவன் பக்கமாய் நம்முடைய வாழ்க்கையை பயணத்தை அவரை நோக்கி நம்ம சிந்தை மாறும்போது தான், எண்ணங்கள் மாறும்போது தான் நமக்கு ரட்சிப்பான். நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். அமெரிக்கையும் நம்பிக்கையும் நமது பலன். அப்போ ஆண்டவரை நோக்கி, தெய்வமே நீ எதை கொடுத்தாலும் சித்தம்பா. நம்ம சித்தன்ற வார்த்தையை இப்ப யாரும் யூஸ் பண்றது இல்ல. பாடுகள் நெருக்கடிகள் வந்தா என்ன சரி, ஒண்ணு சாத்தா மேல போட்டுறோம், இல்லைன்னா யார் மேலாம் போடுறோம். ஆனா இது ஆண்டவர் அனுமதித்திருக்கிறாரா? இது தேவனுக்கு பிடித்தமான காரியமா?
தேவனே உமக்கு சித்தம் இதுவோ என் வாய்க்கட்டும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. இதுதான் ஏசாயா 53:10 சொல்லுகிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கரங்களினாலே வாய்க்கும். தேவ மக்களே, இன்னைக்கு நாம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பதற்கு நாம் மறந்து போகிறோம். இங்க சொல்றீங்க, அமர்ந்திருந்து என்ன பண்ணுமா? காத்திருங்க, நீங்க மனம் திரும்பி அமர்ந்திருங்க, அவர் ரட்சிப்பை தருவார். அங்கே சொல்ல, அமெரிக்கையும் நம்பிக்கையும் நமது ரட்சிப்பாய் பலமாய் இருக்கிறது. ஒருவேளை அவசரப்படுகிறவர்களாய் புலம்புகிறவர்களாய் இருந்தா நீங்க என்ன பண்ணணுமா? ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ணோமா? ஆண்டவரை அமைதியா இருக்க விடக்கூடாதாம். இங்க ஏசாயா 62:7 சொல்லுது, அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதீர்கள். அப்ப நம்ம வாழ்க்கையிலே ஒரு அற்புதம், அது ஒரு அதிசயம் இந்த தேசத்தில் நடக்கணும்னா நீங்க நானும் அமைதியா இருக்கக்கூடாதான். அவரை அமைதியா இருக்கக்கூடாதபடிக்கு துதியும் ஸ்தோத்திரமும் ஆராதனையும் ஜெபத்தையும் விண்ணப்பங்களையும் நாம் ஏறெடுக்கும் போது தான் அற்புதங்களை அவர் நமக்கு மாத்திரம் இல்ல, சர்வலோக மக்களுக்கு தருவதற்கு அவர் வல்லமை படைத்தவராக இருக்கிறார். ஒரு பதட்டத்துல, அவசர கதியில, புலம்பல பார்க்க நம்முடைய ஹீரோ யோபு அவன் உதட்டிலே கூட பாவம் செய்யலையா, உதட்டிலே கூட பாவம் செய்யலாம். அவன் அமைதியாய் தன் ஆத்மாவை கர்த்தருக்குள்ளே அவன் அமைதிப்படுத்தினான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று அந்த உச்சபட்சமாய் அதே வேளை தேவனை நோக்கி அமர்ந்திருந்தான். ஏசாயா 62:7 படி, ஆமென், அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி, நம்ம வாழ்க்கை ஸ்திரமா இருக்கணுமா? நம்முடைய ஊழியங்கள் ஸ்திரமா இருக்கணுமா? நம்ம என்ன பண்ணணுமா? அவரை அமர்ந்திருக்க கூட, நமக்காக யுத்தம் பண்ண, நமக்காக பரிந்து பேச, நம்ம காரியங்கள் ஜெயமாய் மாற நாம் தேவனை துதிபாடி தோத்திரம் பண்ணி விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்கிறவர்களாய் இருந்தார். சொல்றது, நானே தேவன் அறிவீர்கள். ஆண்டவர் அவர் தேவன் என்பதையும் இரட்சகர் என்பதையும் அவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்பதையும் உன் வாழ்வில் என் வாழ்விலே அவர் நிரூபிப்பது வல்லவராயிருக்கிறார். காற்றும் கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்று சொன்னவர் உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அமைதிப்படுத்துவதற்கு அவர் அற்புதத்தின் தேவனாயிருக்கிறார். ஏசாயா 62:7 மறந்து மறந்து போகாதீங்க. ஏசாயா 30:15 மறக்காதீங்க. நம்ம மனம் திரும்பணும். இன்னும் அந்த பதட்டம், இன்னும் குழப்பம், இன்னும் அந்த பயம் நம்ம வாழ்க்கையை தொடர்ந்து பிடிப்பதனாலதான் தேவனுடைய அற்புதத்தை, தேவனுடைய அதிசயத்தை நம்மால் பார்க்க முடியல. பைபிள் என்ன சொல்லுது? அமர்ந்திருந்து, மனம் திரும்பி அமர்ந்திருந்து நீங்க இருந்தா ரட்சிக்கப்படுவீர்கள். அமெரிக்கையும் நம்பிக்கையுமே நமது பலனாயிருக்கிறது. நம்முடைய பலன் என்ன? அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆபிரகாம் அதை தான் செய்தான். ஆதியாகமம் 22:8 தன் பிள்ளை எங்க பலிக்கு ஆடு என்று கேட்கும் போது கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். தன் பிள்ளையை கொல்லுகிறோமே என்ற பதட்டம் இல்லை. ஐயோ இத்தனை வயதாகி இந்த காரியம் நடக்க போகிறது என்று பதட்டம் இல்லை. அவன் தேவனுக்குள்ளே அவன் ஆத்துமா அமைதியாக இருந்தது. கர்த்தர் அவன் ஜெயித்து கொடுத்தார். அவன் விசுவாசம் வளர ஆரம்பித்தது. தேவ மக்களே, அமர்ந்திருந்து அவரே தேவனை அறிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless.